அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் இன்று சமூக நீதி போராளி யாராவது பிறந்த நாள் அவருடைய பிறந்தநாள் நாள் பிறந்த நாளை முன்னிட்டு எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தந்தை பெரியார் அவருடைய உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அவருடைய கனவை நிச்சயமாக தமிழ்நாட்டில் நாங்கள் நினைவாக்குவோம் என்று உறுதியும் நாங்கள் ஏற்றிருக்கின்றோம் தந்தை பெரியார் அவர்கள் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் சுயமரியாதை சமத்துவம் சமூக நீதி என்ற முழக்கம் தொடங்கியது அவருடைய கனவை அவருடைய கொள்கையை முழுமையாக ஏற்றுக்கொண்ட கட்சி பாட்டாளி மகள் கட்சி மருத்துவர் அவர்கள் அவர் வழியில் வந்த கட்சிகள் எல்லாம் அவருடைய கொள்கைகளை வெறும் பேச்சளவில் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் பாட்டாளிமன் கட்சி முழுமையாக எங்களுடைய கட்சியின் முன்னோடிகள் தந்தை பெரியார் அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் புரட்சியாளர் மார்க்ஸ் அவர்கள் அவருடைய கொள்கைகளை கடைபிடித்து இன்று ஒடுக்கப்பட்ட மக்கள் வஞ்சிக்கப்பட்ட மக்கள் அடிமையாக்கப்பட்ட மக்கள் பட்டியலின சமுதாயம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் சிறுபான்மை மக்கள் எல்லாம் அவர்களுக்காக குரல் கொடுத்து அவருடைய உரிமைகளை மீட்டுக் கொண்டிருக்கின்றார் எங்களுடைய மருத்துவ ஐயா அவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் சமூக நீதிக்காக ஒரு அடையாள சின்னம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய அளவில் ஆனால் அவர் பெயரை பயன்படுத்தி இன்று சமூக அநீதிகளை தொடர்ந்து ஆளும் கட்சி செய்து வருகிறது சமூக நீதிக்கு ஒரு அடித்தளம் தமிழ்நாட்டில் எந்தெந்த சமுதாயங்கள் எந்த நிலையில் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளக்கூட முதலமைச்சருக்கு ஆர்வம் இல்லை அக்கறை கிடையாது இது ஒரு அடிப்படை தேவை தமிழ்நாட்டில் காலங்காலமாக சமுதாயத்தை வைத்து ஜாதியை வைத்துதான் அடக்குமுறைகள் நடைபெற்றன அப்படி இன்றைய சூழலில் எந்தெந்த சமுதாயங்கள் எந்தெந்த ஜாதி எந்த நிலையில் இருக்கிறது இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி ஒரு சில சமுதாயங்கள் முன்னேறி இருக்கிறதா இல்ல இன்னும் மோசமாக இருக்கிறதா என்றெல்லாம் தெரிந்து கூட ஆசை கிடையாது முதலமைச்சர் அவர்களுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கிய வன்னியர் சங்கம் அந்த மாநாட்டிலே மூன்றாவது தீர்மானம் ஆண்டு காலம் போராடி வந்தும் இன்னும் அந்த சூழல் தமிழ்நாட்டில் வரவில்லை முதலமைச்சர் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று தொடர்ந்து பொய் சொல்லி வருகிறார்கள் அதுதான் எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை பொய் சொல்லிக் கொண்டிருக்கின்ற சட்டமன்றத்தில் உள்ளேயும் வெளியிலையும் பீகாரிலே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த கணக்கெடுப்பு பீகார் உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது எந்த சட்ட சிக்கலும் கிடையாது கர்நாடகாவில் நடத்தி முடித்து விட்டார்கள் ஆந்திரா தெலுங்கானா ஒரிசா ஜார்க்கண்ட் மாநிலத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் சட்டத்தின்படி எந்த மாநிலம் எடுக்கலாம் ஏன் பஞ்சாயத்து தலைவர்களிடம் அதிகாரம் இருக்கிறது ஆனால் நம் முதலமைச்சர் தொடர்ந்து பொய் சொல்லி எங்களுக்கு அதிகாரம் இல்லை மோடி அவர்கள் தான் எடுக்க வேண்டும் என்றெல்லாம் திசை திருப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் அது என்ன காரணம் என்று அவர்தான் சொல்ல வேண்டும் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு தமிழ்நாட்டில் இன்று ஆபத்து வந்திருக்கிறது என்று தொடர்ந்து ஒருத்தர் ஐயாவும் நாங்களும் சொல்லி வருகின்றோம் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது இந்த வழக்கு எப்போவதென்னா வரலாம் உச்சநீதிமன்றத்தில் வரலாம் அது அப்படி வந்ததுன்னா உறுதியாக நான் சொல்கிறேன் தமிழ்நாடு அரசை கணக்கு கேட்பாங்க கணக்கு இருக்கா தமிழ்நாட்டில் அறுபத்தொம்போது விழுக்காடு மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பழங்குடி மக்கள் சிறுபான்மை மக்கள்லாம் இருக்கிறாங்களான்னு ஒரு கணக்கு கேட்பாங்க நீங்க எந்த கணக்கு வச்சு நீங்க அதை உறுதிப்படுத்துவீங்க அதனால இதற்கு ஆபத்து வந்திருக்கிறது தொடர்ந்து சொல்லியும் முதலமைச்சருக்கு அவருக்கு எந்த ஒரு அக்கறையும் கிடையாது அவர் நோக்கம் அரசியல் நோக்கம் அரசியல் கணக்கு மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறாரு அதனால உடனடியாக அவர் எடுக்க வேண்டும் இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி இன்று அதாவது முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வாரம் சாலை மறியல் போராட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் வன்னீர் சங்கம் அன்று நடத்தினார்கள் அந்த போராட்டத்தில் முதல் நாள் அன்று இருபத்தோரு பேரை காவல்துறையினர் சுட்டுக் கொண்டார்கள் இருபத்தோரு உயிர்களை நாங்கள் இழந்தோம் அந்த ஒரு நாளிலே அந்த போராட்டத்தில் தொடர்ச்சியாக முப்பத்தி நான்கு உயிர்களை நாங்கள் இழந்தோம் உயிர்களை இழந்து பல போராட்டங்கள் நடத்திய பிறகுதான் இன்று எம்பிசி என்று தமிழ்நாட்டில் எங்கள் மருத்துவர் ஐயாவர்கள் கொண்டு வந்தார் அது கையெழுத்து போட்டது கலைஞர் தான் ஆனால் அது போராடி பெற்றது மருத்துவர் இன்று அந்த எம்பிசி இருபது விழுக்காட்டிலே நூத்தி பதினைஞ்சு சமுதாயங்கள் பயன்பெறுகிறார்கள் நூத்தி பதினைஞ்சு சமுதாயங்களில் இந்த நூத்தி பதினைந்து சமுதாயம் தமிழ்நாட்டின் மக்கள் தொகையிலே இருபது புள்ளி எட்டு விழுக்காடு

பதினான்கு புள்ளி ஒன்றும் ரெண்டும் சேர்த்து கணக்கு பண்ணீங்கன்னா இருபது புள்ளி எட்டு விழுக்காடு தமிழ்நாட்டு மக்கள் தொகையில் வருது அதனால ஒரு சமுதாயம் மட்டும்தான் போர்டீன் பாயிண்ட் ஒன் மற்ற சமுதாயங்கள் எல்லாம் சேர்த்து ஆறு புள்ளி ஏழு தான் சிக்ஸ் பாயிண்ட் செவன் தான் வருது ஆனால் இப்போ எத்தனை இடம் கிடைக்குது வன்னியர்களுக்கு எவ்வளவு இடம் கிடைக்குது எவ்வளவு வேலை கிடைக்குது எவ்வளவு கல்வி கிடைக்குது குரூப் ஒன்ல எவ்வளவு குரூப் டூல எவ்வளவு இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா மிக குறைவா கிடைச்சிட்டு இருக்குது அரசாங்கம் தொட சமீபத்தில் ஒரு பொய் கணக்கை வெளியிட்டாங்க ஆர்டிஐன்னு சொல்லி இவங்களே ஆலை போட்டு இவங்களே மீடியாவில் கொடுத்து இவங்களே வலியுறுத்தி ஒரு பொய் கணக்கு சொன்னாங்க அந்த பொய் கணக்கு என்னன்னா கியூமுலேட்டிவாக எடுத்திருக்காங்க ஓப்பன் காம்படிஷன்ல இருந்து இப்போ முதல்ல இருந்து இப்போ எத்தனை பேர் இருக்கிறாங்க அதில் வந்து ப்ரொமோஷன்ல எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க ரெவென்யூ இன்ஸ்பெக்டரா வந்திருக்கிறாங்க இப்போ வந்து டெபுட்டி கலெக்டரா வந்திருக்கு அப்படி கணக்கு பொய் கணக்கு எடுத்துக்கிட்டு அந்த இவ்வளவு இருக்கிறாங்க பத்து புள்ளி இருக்கிறாங்க பதினோரு புள்ளி இருக்கிறாங்க இப்ப எல்லாம் பொய் கணக்கு சொல்லிருக்காங்க உண்மையிலேயே பாத்தீங்கன்னா இந்த எம்பிசி ல இப்ப நூறு இடங்கள் இருக்குன்னா நூத்தி பதினாலு சமுதாயம் ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு மக்கள் தொகை தமிழ்நாடு மக்கள் தொகை கணக்குல ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு உள்ள நூத்தி பதினாலு சமுதாயங்களுக்கு நூறு இடத்துல எழுபத்தஞ்சு இடம் அவங்க எடுத்துட்டு போறாங்க அதே போன்ற பதினாலு புள்ளி ஒரு சதவீதம் மக்கள் தொகையில் தமிழ்நாடு மக்கள் தொகையில் இருக்கிற வன்னியர் சமுதாயத்திற்கு நூறு இடத்துல வெறும் இருபத்தி அஞ்சு இடம் கிடைக்குது இது சமூக அநீதி இதுதான் தொடர்ந்து நாங்க வழக்கு போட்டோம் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தெளிவாக சொல்லியிருக்கிறார் நீதிபதி அங்கே நாகேஸ்வர் ராவ் அவர்கள் தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள் என்று தீர்ப்பில் இருக்கு பாராகிராஃப் எயிட் செவன்டி த்ரீ ரெண்டு தெளிவாக சொல்லியிருக்கிறார் அது தொடர்ந்து முதலமைச்சரை பல முறை வலியுறுத்தி தொடர்ந்து வலியுறுத்தி வலியுறுத்தி ஐயா மூன்று முறை பார்த்திருக்கிறாரு ஏழு கடிதம் எழுதி எழுதியிருக்கிறாரு நானும் மூன்று முறை பார்த்திருக்கிறேன் கௌரவ தலைவர் பாலு மற்றவங்க எல்லாம் எத்தனையோ ஐம்பது முறைக்கு மேல அதிகாரிகள் பேக்வர்டு கிளாஸ் கமிஷன் அமைச்சர்கள் முதலமைச்சர் எல்லாரையும் பார்த்தோம் ஒவ்வொரு முறையும் முதலமைச்சரை பாக்குறப்போ நாங்க நிச்சயமா நாங்க கொண்டு வந்துடுறோம் பத்திர கொடுத்து கொடுத்துறோம் கொடுத்துறோம் ஐயா கொடுத்துறோம் ஏன் ஐயாயிட்ட முதலமைச்சர் பல உறுதி கொடுத்து இந்த காலத்திற்கு பிறகு இன்று முதலமைச்சர் சொல்றது எங்களால் ஒண்ணும் முடியாது வன்னியர்களுக்கு கொடுக்க முடியாது மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தினாதான் அது சாத்தியம் என்று சொல்வதெல்லாம் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது கணக்கு இருக்கு இருக்கிற கணக்கு வச்சு எடுத்துட்டு கொடுக்கலாம் உச்ச நீதிமன்ற தீர்ப்புல நீங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி நீங்க இடஒதுக்கீடு தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்திக் கொடுங்க ஒரு பக்கம் மக்கள் தொகை இன்னொரு பக்கம் சமூக பின்தங்கிய நிலை ரெண்டுமே பண்ணி சேர்த்து நீங்க நியாயப்படுத்தி கொடுங்க முதலமைச்சர் அவர்கள் முதல் நாளே கையெழுத்து போட்டு இருப்பார் கலைஞர் இன்னைக்கு உயிரோடு இருந்திருந்தாருன்னா அவர் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும் இல்ல வன்னியர்களுக்கு பத்திரம் கிடையாது பதினைஞ்சு விழுக்காடு கலைஞர் கொடுத்திருப்பார் ஆனா இன்னைக்கு இல்லை ஏன்னா அவருக்கு நிறைய சமூக நீதி அக்கறை உணர்வு அதிக அளவில் கலைஞருக்கு இருந்தது ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு துளியும் கிடையாது சமூக நீதி அக்கறை கிடையாது என்னன்னு கூட தெரியாது அவர் இருக்கிற நாலஞ்சு அமைச்சர்கள் அவரை தவறான முறையில் வழி நடத்துகிறார்கள் இந்த அமைச்சர்களுக்கும் சமூக நீதிக்கும் சம்மந்தம் கிடையாது இந்த அமைச்சர்கள் தான் அங்க போயிட்டு அவங்க சுத்தி ஐயோ பண்ணிட போறீங்க வந்துடும் இவங்க இந்த ஜாதி இவ்வளவு இடம் வந்துருச்சுன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவு சீட்டு கேட்பாங்க அவ்வளவு மாவட்ட செயலர் கேட்பாங்க இவ்வளவு இது கேப்பாங்க அது கேப்பாங்க அப்படி அரசியல் கண்ணோட்டத்தில் பாக்குறாரு இது சமூக நீதி கண்ணோட்டத்துல பார்க்கணும் அதனால மீண்டும் சொல்றேன் நான் இன்னைக்கு எங்கள் தியாகிகளுடைய தியாகிகள் நாள் நாங்க எங்களை வருத்தத்தோடு நாங்க வந்து அவங்களுடைய வீரவணக்கம் நாங்க செலுத்திட்டு இருக்கோம் அப்படிப்பட்ட தியாகிகள் இன்னைக்கு அவங்களால கிட்டத்தட்ட இருபது விழுக்காடு எம்பிசி இன்னைக்கு நூற்றி பதினஞ்சு சமுதாயங்கள் பயன்படுகிறார்கள் இந்த நாளிலே நாங்கள் மீண்டும் முதலமைச்சர்கிட்ட நாங்கள் கேட்கறது தயவு செய்து நீங்கள் ஜாதி வாரி கணிப்பு நடத்துங்க வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க சமூக நீதியை நிலைநாட்டுங்க ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிக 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 பின்தங்கிய ஒரு சமுதாயம் வன்னியர் சமுதாயம் இன்னைக்கு கூலி தொழிலாளர்களாக கல்லு அடைக்கின்ற தொழிலாளர்களாக சாலை போடுகின்ற ரோடு போடுகின்ற தொழிலாளர்களாக கொத்தனார் இப்படி இது போன்ற வேலைகள் இருக்கின்ற ஒரு தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம் சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நூத்தி ஒன்பது உயர் காவல்துறை அதிகாரிகள் இருக்கின்றார்கள் இதுல டிஜிபி டிஜிபி லெவல்ல ஒரு பதினாறு பேர் இருக்கிறாங்க ADGP லெவல்ல ஒரு 26 27 பேர் இருக்கிறாங்க IG லெவல்ல ஒரு 41 பேர் இருக்கிறாங்க DIG லெவல்ல ஐ திங்க் ஒரு 28 30 பேர் இதெல்லாம் தோராயமா கணக்கு பார்த்தா 109 உயர் காவல் துறை அதிகாரிகள் இருக்கு அந்த உயர் காவல் துறையில எத்தனை வண்ணிகள் பாத்தீனா ஒன்னுதான் இவ்வளோ பேர் DGP ADGP IG DIG இதில் ஒரே ஒரு வண்ணீர் தான் இருக்கறாங்கனா அப்ப எந்த அளவுக்கு மிக மிக பிந்தக நிலையில இந்த சமுதாயம் இருக்கிறது நினைச்சு பார்க்கணும் முதலமைச்சர் எல்லாம் நினைச்சு பார்க்கணும் தமிழ்நாட்டில் ஐம்பத்தி மூணு துறைகள் இருக்கிறது இப்போ ஹெல்த் எஜுகேஷன் ஃபைனான்ஸு ஸ்போர்ட்ஸ் எல்லாமே ஐம்பத்து மூணு துறைகள் இந்த ஐம்பத்து மூணு துறையில் ஒரே ஒரு செயலாளர் கூட வன்னியர் கிடையாது ஐஏஎஸ்ல ஒரு செயலாளர் கூட கிடையாது அப்ப எந்த நிலையில இருக்கிறாங்க டிஎன்பிஎஸ்சில பதினாலு உறுப்பினர்கள் அதில் ஒருத்தவரே இப்போ இந்த ஒரு ரெண்டு இன்னொரு மூணு நாலு நாள்ல ரிட்டையர் ஆகிறார் ஒருத்தவர் தான் நாலு நாள் ரிட்டையர் ஆகுறார் அவ்வளவுதான் துணை முதல் துணை துணைவேந்தர்கள இருபத்தி இரண்டு யூனிவர்சிட்டி இருக்கு ஒருத்தவர் தான் அவரும் கொஞ்சம் நாளில் ரிட்டையர் ஆகிறார் இப்படி எதுலையுமே பிரதிநிதித்துவம் கிடையாது ஏன் இவங்க திமுக அமைச்சரவையில் எடுத்துக்கோங்க வன்னியர்களுக்கு இன்னைக்கு கேட்டுட்ட திமுக அதிகமா எம்எல்ஏ எந்த எந்த சமுதாயம் சார்ந்ததுன்னா வன்னியர் சமுதாயம் தான் இருபத்தி மூணு எம்எல்ஏ திமுகவில் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர் எத்தனை அமைச்சர்கள் கொடுத்திருக்கிறாங்க மூன்று பேர் அடுத்தது பத்தின சார்ந்தவர்கள் இருவத்தோரு எம்எல்ஏ பத்தின சார்ந்தவர்கள் அவங்களுக்கு எத்தனை எம்எல்ஏ மூணு பேர் தான் எல்லாத்துக்கும் கொடுங்க யாரும் குடுக்க வேணாம்னு சொல்லல எல்லாத்துக்கும் கொடுங்க எல்லாத்தையும் பிரதிநிதித்துவம் இருப்பனும் எல்லாரும் ஆனா அவங்க உங்களுக்கு யாரு அதிகமா ஓட்டு போட்டுருக்காங்க யாரு உங்களுக்கு அதிக எம்எல்ஏ கொடுத்துருக்குறாங்க அவங்களுக்கு கூடுதலா குடுக்கறது உங்க கடமை அது முக்குலத்தோர் சமுதாயம் அவங்களுக்கு பன்னிரண்டு எம்எல்ஏ ஐந்து அமைச்சர்கள் கிடையாது நாடார் சமுதாயம் ஒன்பது எம்எல்ஏ மூன்று அமைச்சர்கள் முதலியார் சமுதாயம் பத்து எம்எல்ஏ ரெண்டு அமைச்சர்கள் யாதவ் சமுதாயம் ஐந்து எம்எல்ஏ இரண்டு அமைச்சர்கள் தப்பு கிடையாது கொடுங்க விளையாட கவுண்டர் சமுதாயம் அவங்களுக்கு ஒன்பது எம்எல்ஏ மூன்று அமைச்சர்கள் ஆனா உங்களுக்கு அதிகமா கொடுத்த ரெண்டு சமுதாயம் பட்டியலின சமுதாயம் வன்னிய சமுதாயத்துக்கும் மூன்று எம்எல்ஏ மூன்று மூன்று அமைச்சர்கள் அது ஒண்ணு இல்லாத துறைகள் அது பட்டியலின சமுதாயம் இன்னும் மோசம் ஒண்ணுமே கிடையாது ஆனா ஓட்டு மட்டும் போடணும் உங்களுக்கு அவ என்னையா சமூக நீதி பத்தி நீங்க பேசுறீங்க தந்தை பெரியார் விழா கொண்டாடுவதும் தந்தை பெரியார் இன்னைக்கு முப்பெரும் விழா இதெல்லாம் கொண்டாடுங்க ஆனா உணர்வுபூர்வமா செய்யுங்க நீங்க பேசுறதுக்கும் உங்க கொள்கைக்கும் நடைமுறைக்கும் சம்பந்தமே கிடையாது ஒரு அடையாள அரசியல் பண்ணிட்டு இருக்காதீங்க இது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை இந்த சமுதாயங்கள்லாம் முன்னேறி தமிழ்நாடு முன்னேறும் அதனால இன்னைக்கு முதலமைச்சருடைய வேண்டுகோள் நான் கேட்கிறேன் எங்களுடைய தியாகிகள் தினத்தன்று வேண்டுகோள் இன்னைக்கு அறிவீங்க உங்க தந்தை பெரியார் பிறந்தநாள் அறிவிங்க என்ன தமிழ்நாட்டில் நாங்களும் சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று அறிவுங்கள் சமூக நீதிக்கு அடித்தளம் இது தெரிஞ்சிங்கன்னா சலவை தொழிலாளர்கள் எந்த நிலையில் இருக்கிறாங்க மலை குறைவர்கள் சமுதாயம் எந்த நிலையில் இருக்கிறது முடி திருத்துகின்ற சமுதாயம் எந்த நிலையில் இருக்கிறாங்க உள்நாட்டு மீனவர்கள் இல்ல கடலோர மீனவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் அப்படி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆர்வமா இல்லையா அப்படி தெரிஞ்சாதானே இது போன்ற சமுதாயங்களுக்கு தனி திட்டங்கள் கொடுக்கலாம் சலுகைகள் கொடுக்கலாம் இடஒதுக்கீடு அதிகப்படுத்தலாம் நிதி கொடுக்கலாம் தொழில் தொடங்க நிதி கொடுக்கலாம் இல்ல அவங்களுக்கு அதிக வீடு கட்டி கொடுக்கலாம் வேலை வாய்ப்பு உருவாக்கலாம் எல்லாம் செய்யலாம் தெரியாம போயிட்டு நீங்க பெரியாருடைய கொள்ளு பேரே சொல்லிக்கிறதுல அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது தந்தை பேரை கெடுக்காதீங்க அதனால இது இந்த நாளைக்கு கோரிக்கை எங்களுடைய கோரிக்கை முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அறி அறிவிங்க ஏன்னா சமீபத்தில் கூட ஒரு ஆர்டிஐல தமிழ் ஜனம்னு ஒரு நிறுவனம் போய் கேட்டிருக்காங்க தமிழ் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஜாதிவாரி கணக்கெடுக்க நடத்த அதிகாரம் இருக்கிறதா கேட்டிருக்காங்க மத்திய அரசு இருந்து பதில் வந்திருக்கு என்னன்னு ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவங்க நடத்திக்கலாம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு மாநில நடத்திக்கலாம் மாநிலத்துக்கு அதிகாரம் இருக்கிறது என்று மத்திய அரசு ஒரு தகவல் கொடுத்திருக்கிறாங்க ஒப்புதல் மத்திய அரசு ஒப்புதல் தேவையில்லைன்னு சொல்லியிருக்கிறார் இதுக்கு மேலே முதலமைச்சர் பொய் சொல்லணுமா எல்லாருக்கும் தெரியுது முதலமைச்சர் பொய் சொல்றது பார்த்திருக்கீங்களா இது தவறா தெரியாம சொல்லலாம் தெரிஞ்சுதான் சொல்றார் அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் அன்றைய அட்வொகேட் ஜெனரல் இன்னைக்கு மூத்த வழக்கறிஞர் மாசிலாமணி அவர்கள் கலைஞருடைய அட்வொகேட் ஜெனரல் சி எம் இருக்கிறப்போ அவர் இன்னைக்கு சொல்றாரு தமிழ்நாடு அரசுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முழு அதிகாரம் இருக்கிறதுன்னு சொல்றாரு மூத்த ஐஏஎஸ் அதிகாரி ரிட்டையர்ட் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி அசோக் வர்தன் செட்டி அவர் சொல்றாரு இன்னைக்கு தமிழக அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஏ இந்தியன் சார்ட்டிகள் ஆக்ட் பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு முதலமைச்சர் இருக்கு இல்லையா யாரை ஏமாத்துறீங்க யாருகிட்ட போய் சொல்லிட்டு இருக்கீங்க இது நாங்க விட போறது கிடையாது இதை விட போறது கிடையாது இது ஏதோ ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் கிடையாது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சமுதாய நிலையை தெரிஞ்சுக்கணும் அப்பதான் நீங்க நலத்திட்டங்கள் எல்லாம் பண்ணலாம் அஃபமெட்டிவ் ஆக்ஷன் சொல்லுவாங்க அஃபமெட்டிவ் ஆக்ஷன் எல்லாமே இந்த பின்தங்கிய மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு வர என்னென்ன தேவைகளோ அது செயல்படுத்த முடியும் இது அவசியம் செஞ்சா செஞ்சாக வேணும் முதலமைச்சர் இன்னைக்கு தந்தை பெரியார் தினத்தன்னைக்கு இன்னைக்கு அறிவிக்கணும்னு எங்களுடைய வேண்டுகோள்